الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا Muhammad وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا Muhammad وعلى آل سيدنا Muhammad الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. கடனிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் பலா முசீபத்திலிருந்தும் எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் சந்ததிகளையும் காப்பாற்றுவானாக. நபியினுடைய சுன்னத்துகளை கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். உலகம் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாறை எடுத்துச் சொல்லுகிற இந்த நேரத்தில் இன்றைய தினம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு, சஹாபாக்களோடு, குழந்தைகளோடு எப்படியெல்லாம் நகைச்சுவையாக நடந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நபியின் வாழ்வில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இபாதத்தில் மட்டும்தான் முன்மாதிரியாக நபியை எடுத்துக்கொள்கிறார்கள்.
திருமண வாழ்க்கையில், வியாபாரத்தில், உண்ணக்கூடிய விஷயத்தில், தூங்கக்கூடிய விஷயத்தில் எல்லாவற்றிற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முன்மாதிரி. ஒருவர் அழுகிறார் என்று சொன்னால் எப்படி அழ வேண்டும், எதற்காக அழ வேண்டும், எதற்கு அழக்கூடாது என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சிறுநீர் கழிப்பது முதல் கொண்டு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் அனைத்திற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் முன்மாதிரி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய குடும்பத்தினர்களோடு, குழந்தைகளோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பது குறித்தும் நபியின் வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கிறது. நகைச்சுவையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நடந்திருக்கிறார்கள். ஒரு நாள் ஹஸ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு. நபி அவர்களினுடைய சப்தத்தை விடவும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய சப்தம் கொஞ்சம் உயர்கிறது. பொதுவாகவே கணவனிடத்தில் மனைவி ஏதாவது கேட்பதுண்டு, செலவிற்காக வேண்டியோ அல்லது இன்ன பிற காரியத்திற்காக வேண்டியோ ஏதாவது கேட்பார்கள், கொஞ்சம் சத்தமாக பேசுவதுண்டு. அதுபோல ஒரு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சப்தம் கொஞ்சம் உயர்கிறது. ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் வீட்டில் இருந்த நேரத்தில் இப்படி சத்தமாக பேசக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. சலாம் சொல்லி கொண்டு வீட்டிற்குள் நுழைகிறார்கள், அனுமதி கேட்கிறார்கள். உள்ளே நுழைந்தவர்கள் நபியினுடைய சத்தத்தை விடவும் உன் சத்தத்தை உயர்த்துகிறாயா என்று அடிப்பதற்கு கையை ஓங்குகிறார்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான் அல்லவா, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி, உங்களுடைய சப்தத்தை நபியின் சப்தத்திற்கு மேல் உயர்த்தாதீர்கள் என்பதாக. எனவே கண்டிக்கும் விதத்தில் அது தன்னுடைய மகளாக இருக்கக்கூடிய அந்த தன்னுடைய மகள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கண்டிப்பதற்காக வேண்டி, அடிப்பதற்காக வேண்டி கையை ஓங்கிட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கால வந்து தடுக்கிறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்க வர்றாங்க தன்னுடைய மகள் ஆயிஷாவை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கால நின்று தடுத்துட்டாங்க, அடிக்க விடாம. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோபமாக வெளியே சென்று விடுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே சென்றதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எப்படி அந்த மனிதரிடமிருந்து நான் உன்னை காப்பாற்றினேன் பார்த்தாயா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னாங்க, நான் எப்படி காப்பாற்றினேன் பார்த்திய? நான் தடுக்கவில்லை என்றிருந்தால் பயங்கரமாக அடி வாங்கியிருப்பாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது மட்டுமல்ல, தடுத்ததை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நகைச்சுவையாக எடுத்து சொன்னாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கற்பனையாக யோசித்து பாருங்கள். நாம் நம்முடைய மனைவியோடு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய மனைவியினுடைய பெற்றோர் தந்தை வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஒரு கற்பனையாக வைத்துக் கொள்வோம், அடிக்கிறார் என்பதாக வைத்துக் கொள்வோம். அடிப்பதற்காக வேண்டி, தன்னுடைய மகளை கண்டிப்பதற்காக வேண்டி கையை ஓங்கி கொண்டு வந்தால் நாம் என்ன சொல்லியிருப்போம்? ரெண்டு அடி சேர்த்தி போடுங்க, சொன்னோடி கேட்க மாட்டேங்குது, ஏத்தி ஏத்தி பேசுது, வேலை செய்யறது இல்லை, கூட எக்ஸ்ட்ரா நாலு விஷயத்தை என்ன செய்வோம், எக்ஸ்ட்ரா சொல்லுவோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். தடுத்தவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோபமாக வெளியே போயிட்டாங்க. வெளியே சென்றதற்கு பிறகு நான் எப்படி தடுத்தேன் பார்த்தேல அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக பேசியது ஹதீசுகளில் பதிவாகி இருக்கிறது. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு நாள் நபி அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி வருகிற போது காற்று வேகமாக அடிக்கிறது. அப்படி அடிக்கிற போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கீழே விழுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்பொழுது திருமணம் முடித்திருந்த நேரம், ஆனால் தாம்பத்தியத்தில் குடும்பத்தில் ஈடுபடவில்லை. பொம்மையெல்லாம் வச்சிருந்தாங்க வீட்டில் அலமாரியில. காற்று வேகமாக அடித்து பொம்மையெல்லாம் கீழே விழுந்துச்சு. அதுல ஒரு குதிரை பொம்மையும் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள் நுழைஞ்சவங்க அது என்னன்னு கேட்டாங்க. இது பொம்மை யா ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க. அது என்னன்னு கேட்டாங்க. இது குதிரை பொம்மை அப்படின்னாங்க. அதில் என்ன அப்படின்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், இது இறக்கை. அந்த பொம்மைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வைத்திருந்த பொம்மையில் குதிரை பொம்மையில ரெக்கை இருந்துச்சு. குதிரைக்கு எங்கேயாவது ரெக்கை இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சட்டென்று பதில் சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய குதிரைக்கு இறக்கை இருந்தது உங்களுக்கு தெரியாதா?
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய குதிரைக்கு இறக்கைகள் இருந்தது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதை திருப்பி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டாங்க. எந்த அளவுக்கு சிரித்தார்கள் என்று சொன்னால் அவருடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். இப்படி மனைவியோடு சந்தோஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக இருந்ததுண்டு. இதையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு சில பேர் என்ன செஞ்சுட்டாங்க, கணவன்மார்கள் வீட்டிற்கு வந்தாவே மனைவி என்ன நினைக்கிறாங்க, எப்பொழுது இவர் வீட்டை விட்டு வெளியே போவார், எப்ப பார்த்தாலும் ஏதாவது குறை சொல்லி கொண்டே இருக்கிறாரே, அது சரியில்லை இது சரியில்லை, அதை எடுத்து வைக்கணும், அங்க டம்ளர் இருக்குது கூட்டி வரணும், இப்படி ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே என்று சங்கடப்படக்கூடிய அளவிற்கு பல கணவன் நடந்து கொள்கிறார்கள். கணவன்மார்கள். குழந்தைகள் எப்பொழுது அத்தா வெளியே போவாரு என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது குழந்தைகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் தந்தைமார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் சகஜமாக மனைவிமார்களோடு சகஜமாக இருப்பார்கள், குழந்தைகளோடு பேசுவார்கள், கொஞ்சுவார்கள், விளையாடி இருக்கிறார்கள். ஹஸரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழும்போது ஏறி உட்கார்ந்துக்குவாங்க, நீண்ட நேரம் சஜிதா மீது இருப்பார்கள். அவர்களாக எழுந்ததற்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்கிறார்கள். இப்படி குழந்தைகளோடு மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருந்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதையும் ரோல் மாடலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி குழந்தைகள்ட்ட நடந்துக்கணும், எப்படி மனைவியிடம் நடந்து கொள்ள வேண்டும். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 10 வருடம் பணிவிடை செஞ்சாங்க. எப்பொழுதும் செல்லமாக கூப்பிடுவாங்க, உனைஸ். ஆனா பேரு அனஸ், ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனைஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சில சமயங்களில் உனைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் யாதல் உதுனைன், இரண்டு காது உடையவரே என்று செல்லமாக அழைத்திருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் ரெண்டு காது தான் இருக்குது. யாதல் உதுனைன் என்று அப்படி கூப்பிடும்போது அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், செல்லமா கூப்பிடுறாங்களேன்னு. இப்படியும் நபி அவர்கள் கூப்பிட்டு இருக்கிறார்கள். இப்படி நாம் நம்முடைய குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் சந்தோஷமாக நடந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய குடும்ப ஒற்றுமையை மென்மேலும் அதிகமாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களோடு இருக்கும்போது ஒரு நபர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் வெளியூர்காரன், நான் வெளியூருக்கு செல்ல வேண்டும், எனக்கு ஏதாவது ஒட்டகம் இருந்தா கொடுங்க, நான் பிரயாணம் செய்ய வேண்டும், ஒட்டகம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டக குட்டி தான் இருக்குது, நான் ஒட்டக குட்டியை தரேன்னாங்க. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, குட்டியை வச்சு நான் என்ன செய்ய முடியும், குட்டியை வச்சு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு குட்டியும் தாயை கவனித்து பார்க்கும்போது அது குட்டி தானே, தாயை கவனித்து பார்க்கும்போது அது குட்டி தானே. குட்டி என்று சொன்னால் நான் குட்டியை தர மாட்டேன், ஒரு தாய்க்கு அது பிள்ளை தானே அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக பேசியிருக்கிறார்கள். நாம் இதுபோன்று குடும்பத்திலும் சரி, நம்முடைய நண்பர்களிடத்தில் பேசுகிற போது நகைச்சுவையாக நடந்து கொள்கிற போது அன்பு அதிகமாகும். இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தியும் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக பேசுகிற போதெல்லாம் பொய் பேசுறது கிடையாது, அடுத்தவர்களை கேலி செய்தது கிடையாது, அடுத்தவரின் மனது புண்படும்படி நடந்து கொண்டது கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட குளித்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒன்றாக குளித்திருக்கிறார்கள், ஒன்றாக விளையாடி இருக்கிறார்கள். இப்படி சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அப்படி ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை எப்படி கூப்பிடுவாங்கன்னா, சில சமயங்களில் ஆயிஷ் என்று கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஆயிஷ் என்று சுருக்க கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஹுமைரா என்று கூப்பிட்டு இருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் ஹுமைரா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க ரொம்ப தமாசா பேசுறீங்க. இன்னக துதாஇபுனா, யா ரசூலல்லாஹ் நீங்கள் தமாசாக பேசுகிறீர்கள் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா அகூலு இல்லா ஹக்கா, உண்மையை தவிர நான் எதையும் பேசியது கிடையாது, உண்மையை தவிர நான் எதையும் பேசியது கிடையாது. சிரிக்க வைக்கிறேன் என்பதற்காக வேண்டி, அடுத்தவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறேன் என்பதற்காக வேண்டி பொய் சொல்வதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது முற்றிலுமாக இதை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு பல நிகழ்ச்சிகள் இதற்கென்று சிரிப்பதற்கென்று பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. வேடிக்கையாக சிரிப்பதற்கென்று நேரத்தை ஒதுக்கி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சிரிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைலுன், ஒரு மனிதருக்கு நாசம் உண்டாகட்டும், நரகம் இருக்கிறது, யார் ஒருவர் அடுத்தவரை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி பொய் சொல்கிறாரோ, வைலுன் லஹு வைலுன் லஹு வைலுன் லஹு, 3 முறை சொன்னாங்க, அவர் நாசமாகுவார், அவருக்கு நரகம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது. சிரிப்பதும் சிரிக்க வைக்கும் போது கூட, நகைச்சுவையாக நாம் பேசும்போது கூட, நம்முடைய மனைவியிடத்தில், குழந்தைகளிடத்தில், நண்பரிடத்தில் பேசும்போது கூட உண்மையை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது. அடுத்தவர்களுடைய மனது புண்படும்படி பேசக்கூடாது, அடுத்தவர்களை கேலி செய்யும் விதமாக பேசக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும்.
ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை கேலி செய்ய வேண்டாம், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை கேலி செய்ய வேண்டாம், ஒரு ஆண் இன்னொரு ஆணை கேலி செய்ய வேண்டாம். ஏன் என்று சொன்னால் ஒரு விஷயத்துல நீங்க கேலி செய்வீங்க, ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா வேறு ஒரு திறமையை அவருக்கு கொடுத்திருக்கலாம், வேறு ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கலாம். எனவே கேலி செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அது மிகப்பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொட்டை பேரை வச்சு கூப்பிடுவது இதுவும் பாவம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டு. இந்த வசனத்தில் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், பிஇஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், ஈமான் கொண்டதற்கு பிறகு பெட்டை பெயர்களை வைத்து யார் கூப்பிடுவார்களோ அது பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நகைச்சுவை என்கிற அடிப்படையில் அடுத்தவரை கேலி செய்வது, பட்டப்பேர் வச்சு கூப்பிடுவது, கிண்டல் செய்வது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நகைச்சுவையாக நடந்து கொள்ளலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பல நபரிடத்தில் நகைச்சுவையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி, மதீனாவிற்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. அங்கிருந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தால் ஏதாவது கொண்டு வருவார். கொண்டு வந்து நபிக்கு அன்பளிப்பு கொடுப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள்கிட்ட இருக்கிறத ஏதாவது கொடுப்பாங்க, அவர் வாங்கி கொள்வார். ஒரு நாள் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி மதீனாவுக்கு வந்திருந்தாங்க. வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமாக கடைவீதிக்கு வர்றாங்க. ஒரு போது ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அப்படியே அவர் பின்பக்கமா போனாங்க. பின்பக்கமா போய் அவருடைய கண்ணை பொத்திக்கிட்டாங்க. பின்பக்கமா போய் அவரை அவருடைய முதுகோடு சேர்த்து என்ன செஞ்சாங்க, அப்படி இறுக்க பிடிச்சுக்கிட்டாங்க. மையஸ்தரில் அப்த, இந்த அடிமை யாருக்கு வேணும், விளையாடுவாங்கல்ல, அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாடுறாங்க. யார் இந்த அடிமை யார் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிடித்திருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிடித்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட அந்த நபர் ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னை யாரும் வாங்க மாட்டாங்க, நான் மதிப்பற்றவன் என்பதாக சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் வேண்டுமானால் நீங்கள் மதிப்பற்றவர்களாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கென்று தனி மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி சகஜமாக விளையாடி இருக்கிறார்கள் சஹாபாக்களோடு, நகைச்சுவையாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு நடந்திருக்கிறாங்க. இப்படி நடப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் அதில் கேலி கிண்டல் இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய மனதை புண்படும்படி என்ன செஞ்சிடக்கூடாது, சிரிக்க வைக்கக்கூடாது. இதுவெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது.
ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யாரையும் என்ன செய்யாதீங்க, கேலி செய்யாதீர்கள், அதிகமாக சிரிக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய உள்ளம் மரணித்துவிடும், உங்களுடைய உள்ளம் மரணித்துவிடும். உள்ளம் மரணித்து விட்டால் நன்மையின் பக்கம் ஆர்வம் இருக்காது, மறுமையின் சிந்தனை இருக்காது, மரணத்தை குறித்து பயம் இருக்காது. ஒருவர் சிரித்துக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்த பாவங்களை எல்லாம் மறந்து விடுவார். அல்லாமா சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்கள் அதிகமாக சிரித்துக்கொண்டே இருக்காதீர்கள். இன்னைக்கு பல பேர் என்ன செய்யறாங்க, அந்த சிரிப்பிற்கென்று தனி சேனல்லாம் இருக்குது, அதை மட்டுமே பார்க்கறது. சிரித்து கொண்டே இருந்தால் மறுமையின் சிந்தனை நமக்கு வராது. அல்லாமா சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மறுமையின் சிந்தனை உங்களுடைய உள்ளத்திலிருந்து எடுபட்டு போய்விடும், மரணத்தின் பயம் எடுபட்டு போய்விடும். நீங்கள் சிரித்து கொண்டே இருந்தால் கல்வி ஞானம் உங்களுக்கு குறையும், கல்வி ஞானம் உங்களுக்கு குறையும். எனவே அதிகமாக சிரிக்காதீர்கள், உள்ளம் மரணித்துவிடும் என்பதாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரமலானுடைய காலத்தில் ஒரு சஹாபி வர்றார். சுலைமான் இப்னு சஹீர் அல் பயாவி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஹாபி வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. யா ரசூலல்லாஹ், ரமலானுடைய காலம் பகல் நேரத்தில் யா ரசூலல்லாஹ், நான் அழிந்து போய்விட்டேன், நான் நாசமாகி விட்டேன் என்பதா சொன்னபோது, என்னப்பா விஷயம், என்ன சொல்லுன்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், நோன்புன்னு தெரியாம நான் மறதியாக என்னுடைய மனைவியோடு குடும்பத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டேன். இப்படி ஒருவர் ரமலானுடைய காலத்தில் மறதியாக தன்னுடைய மனைவியோடு குடும்பத்தில் ஈடுபட்டு விட்டால் அதற்கான குற்ற பரிகாரம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடிமையை உரிமைவிட வேண்டும், அல்லது 60 நாட்கள் தொடர் நோன்பு வைக்கணும், அல்லது 60 மிஸ்கீன்களுக்கு என்ன செய்யணும், ஏழை எளியவர்களுக்கு 60 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னார் இந்த சஹாபி சுலைமான் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு நானே வயதான காலத்தில் இருக்கிறேன், 60 நோன்பு வைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு உடல் தாக்கத்தில்லை, 60 ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடத்தில் வசதியும் கிடையாது, அதே போல ஒரு அடிமையை உரிமை விடக்கூடிய அளவுக்கு என்னிடத்தில் வசதியும் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது என்பதா சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சஹாபாக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒருத்தவங்க கொண்டு வந்து பெரிய கூடை நிறைய பேரிச்சம்பழம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கூடை நிறைய பேரிச்சம்பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எங்கிட்ட கேள்வி கேட்டது யாருப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. சுலைமான் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சாங்க. யார் சொல்லலா இந்த இருக்கிறேன். ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து இருந்தாங்க மஸ்ஜிது நபவியில. எந்திரிச்சு நின்றாங்க. அந்த கூடையை கொடுத்து, இதை கொண்டு போய் ஏழைகளுக்கு யாருக்காவது கொடுத்து விடு, நீ செஞ்ச குற்றத்தின் பரிகாரமாக இதை கொண்டு போய் கொடுத்து விடுன்னாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த மதீனாவிலேயே என்னை விடவும் ஏழை யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டாங்க. சரி நீயே வச்சுக்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெரித்தம்பழங்களை என்ன செஞ்சாங்க? பாவமும் செஞ்சுட்டாரு, குற்றத்திற்கான பரிகாரம் சொன்னாங்க, சதக்கா செய்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னை விட இந்த மதீனால யாரும் ஏழை கிடையாதுன்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு கொடுங்கள் என்பதாக சொன்னாங்க. இப்படி நபி அவர்கள் சஹாபாக்களோடு சந்தோஷமாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் யாரையும் கேலி செஞ்சது கிடையாது, யாருடைய மனதும் புண்படும்படி பேசியது கிடையாது. ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இன்னொரு பெண்மணியை குட்டையாக இருந்தாங்க, இசாரா செஞ்சாங்க. அந்த குள்ளமான பெண்மணி அப்படின்னு சொல்லி இசாரா செய்த போது கண்டிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கேலி செய்யக்கூடாது. இந்த வார்த்தையை கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் போட்டால் கடல் நீர் கெட்டுவிடும் என்பதாக சொன்னாங்க. அடுத்தவர்களை கேலி செய்யக்கூடிய வார்த்தை இருக்கிறதே, அந்த கேலி செய்யக்கூடிய வார்த்தை, கேலி செஞ்சா 4 பேர் சிரிப்பாங்க. கேலி செஞ்சோம்னா யாராவது ஒரு நபரை கேலி செஞ்சா 4 பேர் சிரிப்பாங்க. அப்படி சிரித்தால் அடுத்தவருடைய மனது புண்படும்படி நடந்து கொண்டால் இது மிகப்பெரிய பாவம் என்பதை நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அந்த வார்த்தையை கொண்டு போய் கடலில் போட்டால் கடல் நீர் கெட்டுவிடும்டாங்க. அப்படி என்று சொன்னால் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கடினமான வார்த்தையை நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக அடுத்தவர்களை கேலி செய்வது, சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி, நகைச்சுவையா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளைகளை, நண்பர்களை எத்தனை பேர்த்த கேலி செய்து கொண்டிருக்கிறோம். கேலி செய்வதாக இருந்தால் கூட பொய் இருக்கக்கூடாது, அடுத்தவருடைய மனதை புண்படுத்தக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடந்து கொண்டார்களோ நாமும் அதே போன்று அடுத்தவர்களை கேலி செய்யாமல் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு பிறகு மாணவர்கள் வெளியே போடப்பட்டிருக்கிற அந்த சேர்ல இருப்பாங்க. இன்னமும் பல நபர்கள் QR code, அந்த கோடு ஸ்கேன் பண்ண.